ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vasuki cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா pasi paruppu payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு 150 கிராம் இருக்கும். அதை வாணலில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இதை நான் குக்கரில் சேர்த்து 2 வாட்டி கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு நான் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ குக்கரை இறக்கி வச்சிடலாம். ஒரு வாணல் வச்சுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ கல் மண் தூசிலாம் இருந்துச்சுன்னா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வேக வச்சுருக்கிற பருப்பில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகட்டும். நான் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதையும் இந்த பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பாலும் வெல்லம் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன்.
இதில் ஒரு 10-15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி வருது. இதில் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காய் தூள் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ முந்திரி, திராட்சை, தேங்காய் இது எல்லாத்தையுமே இப்போ பாயசத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். அந்த நெய்யோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு இப்போது சூடான பருப்பு பாயாசம் தயாராகிடுச்சுங்க. பாயாசம் நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.